வாங்க மேடம், எப்படி இருக்கீங்க?
சாரி சார், உங்களை இப்படி பார்க்கவே கஷ்டமா இருக்கு. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
பரவாயில்ல விடுங்க மேடம், இதெல்லாம் நடக்கும்னு நமக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு ஏதாவது பெருசாக செய்யணும்னு ஆசைப்பட்டேன், அதை நான் இப்படி ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிறேனே.
ஆரம்பத்திலேயே இதெல்லாம் வேணான்னு நாம தெளிவா இருந்திருக்கணும்.
சரி விடுங்க மேடம், முடிஞ்சு போனதை பற்றி பேசி நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்புறம் ரமா குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு உங்கள் மேலே எதுவும் சந்தேகம் வரலையே?
சரிதா ஜோதிய சமாளிச்சிட்டோம். கிருஷ்ணா மட்டும்தான் ஒரு மாதிரியா இருக்காரு. ஆனாலும் அவர் இன்னும் நம்ம பக்கம்தான் இருக்காரு. அது வரைக்கும் நாம சேஃப் தான்.
பெயில் மூவ் பண்ணிருக்கோம் சார். சீக்கிரமாவே ஜாமீன் கிடைச்சிரும்னு லாயர் சொல்லியிருக்காரு.
அதானே காயத்ரி மேடம், என்னை அப்படியே விட்டுருவீங்களா?
அப்புறம் இன்னொரு விஷயம் சார், ரமா மறுபடியும் கம்பெனி ப்ரொடக்ஷனை ஆரம்பிச்சிட்டாளாம்.
அடக்கடவுளே, இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தானே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம். சரி விடுங்க, வேற ஒரு அட்டம்ப்ட்ல அந்த ரமாவை.
ஐயோ சார் சார் சார், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையே போதும். அந்த பவித்ரா வந்ததுல இருந்துதான் ரமாவுக்கு இவ்ளோ நல்ல விஷயம் நடக்குது. அத முதல்ல தடுக்கணும். அதுக்கு நாங்களே ஒரு பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்க ஜாமீன் கிடைச்சு வெளியில வந்தாலே போதும், நாங்க கிளம்புறோம். என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போலான்னு வந்தம்மா.
என்ன விஷயம்?
நான் ஊருக்கு போறேம்மா.
ஓ, பவித்ராவை பார்த்து பேசிட்டீங்களா? பவித்ராவையும் கூட்டிட்டு போறீங்களா?
இல்லை, நான் மட்டும்தான் போறேன்.
என்ன உளறீங்க?
இல்லைம்மா, நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். என் பேத்தி ரமாதேவி அம்மா கிட்ட வளர்றது தான் சரின்னு எனக்கு தோணுது. என்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லுங்க. ஊர்ல ஒரு ஓலை குடிசை, கையில ஒரு சவரப்பெட்டி, இதை வச்சுக்கிட்டு என் பேத்திக்கு என்ன வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்க முடியும்? அதுவே ரமாதேவி அம்மா வீட்டில் இருந்தா எல்லா வசதியோடையும் சந்தோஷமா வாழ்வாள்ல, அது போதுமா எனக்கு.
என் பையனுக்கு ஒரு பொண்ணு பிறந்திருக்கா. அவளை எப்படியாவது பார்த்துடணும்னு நினைச்சேன். உங்க தயவுல அவளை நான் பார்த்துட்டேன். ஒரு தாத்தாவா அவகிட்ட பேச முடியலன்னாலும் யாரோ ஒருத்தரா அவகிட்ட பேசி பழகிட்டேன். அது போதுமா எனக்கு?